Hi hello friends, welcome back to our channel Vahi Diary Tamil. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா வீடியோ ஃபுல்லாக பார்த்துட்டு பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். நாங்கள் ஸ்டே பண்ண ஹோட்டலை பற்றி தான் உங்கள் கூட ஷேர் பண்ண போகிறேன். கிட்டத்தட்ட த்ரீ வீக்ஸ் இருந்தோம் ஹோட்டலில். பசங்களை வச்சுட்டு வெளியே ஹோட்டலில் சாப்பிட முடியாதுன்றதுக்காக கிச்சன் இருக்கிற ரூமாக தான் புக் பண்ணியிருந்தோம். ஏன்னா த்ரீ டைம்ஸும் ஹோட்டல்லே சாப்பிட்ணுன்னா பசங்களுக்கும் செட் ஆகாது, நமக்கும் பட்ஜெட் வந்து எகிரிடும். இந்த ஹோட்டலில் என்னெல்லாம் ஃபெசிலிட்டிஸ் இருக்குன்னு இப்போ பார்க்கலாம். ரூமில் என்ட்ரான உடனே ஃப்ரிட்ஜ் இருக்குது. அது பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னா இண்டக்ஷன் கேஸ் ஸ்டவ் வந்து கொடுத்துருக்காங்க. பக்கத்துலேயே சிங்க் ஏரியாவும் இருக்குது. இது ஹோட்டல்ன்றதுனால கிச்சன் பார்த்தீங்கன்னா குட்டியாக தான் இருக்கும். இண்டக்ஷன் ஸ்டவ்ன்றதுனால நல்ல அடிகனமான stainless steel, triply stainless steel, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நான்ஸ்டிக் இந்த மாதிரி பாத்திரம் வச்சு தான் சமைக்க முடியும். என்ட்ரான உடனே நீங்கள் எதெல்லாம் டேமேஜாக இருக்குன்னு பார்த்துட்டு ஃபோட்டோ எடுத்து வச்சுக்கோங்க. இல்லைன்னா நம்ம தான் பண்ணுன்ட்டு கிளம்பும் போது ஃபைன் வந்து போட்டுருவாங்க. இந்த ஊரில் பார்த்தீங்கன்னா கேஸ் ஆன் பண்ணுறதுக்கு லைட்டர் எல்லாம் தேவையில்லைங்க. ஜஸ்ட்டு நீங்கள் ப்ரெஸ் பண்ணிவிட்டு ரைட் சைடில் ரொட்டேட் பண்ணிங்கன்னா போதும், ஆன் ஆகிடும். ஆஃப் பண்ணுறதுக்கும் அதே மாதிரி தான் லெஃப்ட் சைடில் ரொட்டேட் பண்ணணும். பார்த்தீங்கன்னா லோ, மீடியம், ஹைன்னு ஆப்ஷன்ஸ் இருக்குது. எந்த ஆப்ஷன்ஸ் வேணுமோ நீங்கள் செலக்ட் பண்ணிவிட்டு குக் பண்ணலாம். இதுக்கு சுவிட்செல்லாம் கிடையாதுங்க. கீழே நீங்கள் லிஃப்ட் பண்ணிங்கன்னா லைட் வந்து ஆன் ஆகிடும். மேலே தூக்குனிங்கன்னா லைட் வந்து ஆஃப் ஆகிடும். ஃப்ரிட்ஜுமே பார்த்தீங்கன்னா பெரிய ஃப்ரிட்ஜாக தான் இருந்தது. நான் வந்து வெஜிடபிள்ஸ்லாம் நிறைய ஸ்டோர் பண்ணல. கடை வந்து பக்கத்துலேயே இருக்கிறதுனால அப்பப்போ வேணுன்றதை வாங்கிட்டு ஸ்டோர் பண்ணேன். அதுலேருந்து வரும்போது முடிஞ்சால் டிஷ் ட்ரைனர் வந்து வாங்கிட்டு வந்துடுங்க. ஏன்னா தேய்ச்ச பாத்திரம் வந்து ட்ரை பண்ணுறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். கவுண்டர் டாப்பில் தண்ணி பட்டுடுச்சுன்னா வுட்டு வந்து பல்ஜ் ஆகிடும். அதனால் ஃபைன் போட்டுருவாங்க. சமைச்சு முடித்த உடனே நீங்கள் ஒரு டவல் வச்சு நீட்டாக க்ளீன் பண்ணிவிடுங்க. தண்ணி கவுண்டர் டாப்பில் இல்லாத மாதிரி பார்த்துக்கோங்க. ஸ்டவ்வுக்கு மேலே லைட் வந்து கொடுத்துருக்காங்க. மார்னிங் எழுந்து சீக்கிரம் சமைக்கிற மாதிரி இருந்தால் இந்த லைட் வந்து ஆன் பண்ணிக்கலாம். டாப்புக்கு மேலே அவன் கொடுத்துருக்காங்க. நான் பார்த்தீங்கன்னா அவன் வந்து யூஸ் பண்ண மாட்டேன். நீங்கள் யூஸ் பண்ணுற மாதிரி இருந்தால் ஹோட்டல்லேருந்து வெக்கேட் பண்ணுறதுக்கு முன்னாடி நல்லா க்ளீன் பண்ணி கொடுத்துருங்க. நிறைய ஷெல்ஃப்ஸ் வந்து கொடுத்துருந்தாங்க. அவனுக்கு மேலே ஒரு ஷெல்ஃப் இருந்தது. கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா நாலு ஷெல்ஃப் பக்கமாக இருந்தது. ஸ்டவ்வுக்கு கீழேயும் ரெண்டு ஷெல்ஃப் கொடுத்துருக்காங்க. இதில் நீங்கள் கொண்டு வந்த பாத்திரம் எல்லாம் வச்சுக்கலாம். கிச்சனுக்கு ஷெல்ஃப் லைனர் யூஸ் பண்ணி தான் ஸ்டோர் பண்ணுவேன். ஸோ வீடு கிடச்சதுக்கப்புறம் நம்ம ஷெல்ஃப் லைனர் யூஸ் பண்ணி அரேஞ்ச் பண்ணிக்கலான்ட்டு இங்கே எந்த ஷெல்ஃபும் நான் யூஸ் பண்ணலை. கொண்டு வந்த திங்ஸ் எல்லாமே பார்த்தீங்கன்னா கவுண்டர் டாப்லேயே வச்சு தான் யூஸ் பண்ணினேன். கிச்சனை டெய்லியும் டூ டைம்ஸாவது க்ளீன் பண்ணிவிடுவேன். America வுக்கு புதுசாக வரவங்களுக்கு இது கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். கிச்சனும் சின்னதுன்றதுனால சமைக்கிறதுக்கு ரொம்பவே கஷ்டமாக இருந்தது. இருப்போன்னு பார்த்தோம். கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா த்ரீ வீக்ஸ் இருக்கிற மாதிரி ஆயிடுச்சு. பக்கத்துலேயே ஆஃபீஸ் செட்டப் மாதிரி செட் பண்ணியிருக்காங்க. இந்த லைட் எப்படி ஆன் பண்ணுறதுன்னு பார்க்கலாம். நீங்கள் ரைட் சைடில் ரொட்டேட் பண்ணிங்கன்னா ஆன் ஆகிடும். அதே மாதிரி லைட் ஆஃப் பண்ணுறதுக்கு வந்து லெஃப்ட் சைடில் ரொட்டேட் பண்ணணும். சுவிட்செல்லாம் கிடையாது. ஸோ நீங்கள் டேரெக்டாக ஒயரை வந்து கனெக்ட் பண்ணிக்கலாம். லேப்டாப் வைக்கிறதுக்கு டேபிள் கொடுத்துருக்காங்க. அது கூடவே சேரும் இருக்குது. டேபிளும் பார்த்தீங்கன்னா ரொம்பவே ஸ்பேஷியஸாக இருந்தது.
கிச்சனுக்கு லெஃப்ட் சைடில் நல்லா அட்ராக்டிவாக இருக்கிற மாதிரி பெரிய ஃபோட்டோ ஃப்ரேம் இருந்தது. அது பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னா பெட்டும் கொடுத்துருந்தாங்க. ஒரு ரூமில் ரெண்டு பெட்டு வச்சுருக்காங்க. ரொம்ப நீட்டாக மெயின்டைன் பண்ணியிருந்தாங்க. பக்கத்துலேயே ரெண்டு லைட் இருக்குது. டைம் பார்க்கறதுக்கு வந்து டிஜிட்டல் டைமர் வச்சுருந்தாங்க. சின்ன கபோர்டு இருந்தது. ரெண்டு ஷெல்ஃப் வந்து இருக்குது. அதில் கவர் எல்லாம் ஒயிட் கலரில் இருக்கிறதுனால லைட்டாக கரைப்பட்டாலே ஃபைன் போட்டுருவாங்க. ஸோ பசங்க பால் குடிக்கும் போது, டீ குடிக்கும் போது பெட்டு மேலே குடிக்க வைக்காதீங்க. மினிமம் ஃபைன் பார்த்தீங்கன்னா டுவெண்ட்டி டாலர் இருக்கும். நம்ம ஊர் காசுக்கு சிக்ஸ் ஹண்ட்ரட் அந்த மாதிரி இருக்கும். இது பார்த்தீங்கன்னா மினிமம் ஃபைன் தான். மேக்ஸிமம் வந்து எவ்வளோ வேணாலும் சார்ஜ் பண்ணலாம். அதனால ஹோட்டலில் இருக்கிற வரைக்கும் நல்லா நீட்டாக மெயின்டைன் பண்ணுங்கள். ஹோட்டலில் இருக்கிற லைட் ஒவ்வொன்றுமே டிஃப்ரெண்ட்டாக இருந்தது. கொடை மாதிரி இருக்குல்ல, இந்த லைட் எங்கள் பசங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. இதில் பட்டன் கொடுத்துருக்காங்க. ஜஸ்ட்டு நீங்கள் ப்ரெஸ் பண்ணிங்கன்னா ஆன் ஆகிடும். ஹோட்டல்லே டிவியும் கொடுத்துருக்காங்க. நிறைய டைம் பார்த்தீங்கன்னா என்னோடய பசங்க கார்ட்டூன் தான் பார்த்துட்டு இருந்தாங்க. இந்த டிவி இல்லைன்னா இங்கே சமாளிச்சிருக்கவே முடியாது. கிளாஸும் ஒரே ரூமில் இருக்கிறதுக்கு பசங்களுக்கு ரொம்பவே கஷ்டமாக இருக்கும். அது இல்லாமல் இது இந்தியா மாதிரி இல்லை. ஹோட்டலில் வந்து குதிக்க முடியாது, ஆட முடியாது. அதனால கொஞ்சம் பார்த்து தான் இருக்கிற மாதிரி இருக்கும். பக்கத்துலேயே ட்ரெஸ் வைக்கிறதுக்கு வந்து ஒரு ரேக் மாதிரி கொடுத்துருக்காங்க. இதுலேயுமே ஹேங்கர்ஸும் இருக்குது. அயன் பாக்ஸும் கொடுத்துருக்காங்க. அயன் பண்ணிவிட்டு நீங்கள் ஹோல்டர்லேயே மாட்டிக்கலாம். பார்த்தீங்கன்னா ஏசியெல்லாம் கீழே தான் ஃபிட் பண்ணியிருப்பாங்க. ரெண்டு வயசு பாப்பாக்கே ஏசி ஏற்ற மாதிரி தான் இருக்கும். ஏசி பக்கம் விடாத மாதிரி நம்ம பார்த்துக்கணும். இதுலேயே ஹீட் ஆப்ஷன், கூல் ஆப்ஷன் இருக்குது. எந்த ஆப்ஷன் வேணுமோ அதை செட் பண்ணிக்கலாம். ஓகே, கீழே லாண்ட்ரி வச்சுருக்காங்க. சிக்ஸ் டாலர் நீங்கள் பே பண்ணிவிட்டு ட்ரெஸ்ஸை வந்து வாஷ் பண்ணிக்கலாம். நீங்கள் ஹோட்டலில் ஸ்டே பண்ணுற மாதிரி இருந்ததுன்னா கடை பக்கத்துலேயே இருக்கிற மாதிரி ஸ்டே பண்ணுங்கள். ஏன்னா நீங்கள் வந்த உடனே கார் வாங்க முடியாது. அதனால் நீங்களே நடந்து போய் வாங்கிட்டு வர மாதிரி இருக்கணும். அப்போ தான் வசதியாக இருக்கும். உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நம்புகிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். பாய்.